இந்த சாப்பாடு என்ன ஊர் நீங்கள்? சரி சரி சரி. என்ன இப்போ பிளாஸ்டிக் போடுறீங்களா? எவ்வளோ வரும்? பத்து ரூபா வருமா?
இருபது ரூபாய், பத்து ரூபாய்க்கு வரும்.
சரி, போட்டுருங்களா? சாப்பிடுங்க. அனைவருக்கும் வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கரா வட்டம். நான் உங்கள் பொய்யாமல் பேசுகிறேன். இன்று பணிக்கு செல்லும்போது சாலையோர முதியோருக்கு தினந்தோறும் என்னால் முடிந்தவரை உணவு தந்து வருகிறேன். இன்று பார்த்தீங்கன்னா சங்கராபுரம் பேருந்து அருகில் ஒரு வயதான முதியோருக்கு உணவு தந்துள்ளேன். இது விளம்பரம் அல்ல, மற்றவருக்கு நீங்கள் உதவும் என்ற நோக்கில்தான் இந்த பதிவு போட்டுள்ளேன். இது அறக்கட்டளை அல்ல மற்றும் சங்கமும் இல்லை. நான் கூலி வேலைக்கு சென்றுதான் வேறு சிறு சிறு சேவைகளை செய்து வருகிறேன். என்னால் முடிந்தவரை மற்றவருக்கு நான் உதவியாக தான் இருப்பேன். சேவைகளை தொடர்ந்து செய்து கொண்டே இருப்பேன். நன்றி, வணக்கம்.